அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜென்ரல் ஸ்டடீஸில் நம்ம சோசியலிருந்து ஒரு இருபத்தி ரெண்டு முக்கிய வினாவிடைகளை நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த கேள்விகள் எல்லாம் நமக்கு இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சட்ட அலுவலர்கள் மற்றும் மத்திய அரசு தலைமை வழக்குரைஞர்களை எந்த விதியின் கீழ் இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கின்றார்? விதி எழுபத்தி ஆறு, ஆர்டிகல் செவன்டி சிக்ஸ். இந்திய அரசு கல்வி உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்திய நாள்? விடை ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி பத்து. உரிமை பணி சட்டம் லோக் அதாலத் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. தேசிய கொடி பற்றிய தவறான விதியை கண்டுபிடிக்க. ஒரு நா ஐந்து விதிகள் நான்கு விதிகள் கொடுத்துருக்காங்க. அதில் எது வந்து தவறானது நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். முதல் பாருங்க, தேசிய கொடியை ஏற்றும் போதும் இறக்கும் போதும் கவனமாக செயல்பட வேண்டும். அது வந்து சரிதான். சூரியன் மறையும் முன் தேசிய கொடியை இறக்கிவிட வேண்டும். அதுவும் சரிதான். கொடியை கம்பத்தில் ஏற்றும் போது நாம் நேராக நிற்க வேண்டும். அதுவும் சரிதான். இப்போ எது வந்து எந்த விதி தவறாக இருக்குங்கிறத பார்த்துடலாம். வேறு எந்த ஒரு கொடியையும் நமது தேசிய கொடியின் இடதுபுறமோ அல்லது கொடியை விட உயரமாகவோ பறக்க விடக்கூடாது. இதுதான் வந்து அந்த விதியில் வந்து வராது. சரிங்களா? இப்போ தவறான விதி இதுதான். இந்திய அரசியல் சட்ட விதி நாற்பத்தி ஒன்று கூறுவது வேலைக்கு உரிமை, அதாவது ரைட் டு ஒர்க். அதுதான் வந்து விதி நாற்பத்தி ஒன்று. குடியரசு துணைத் தலைவர் பதவி பற்றி எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கூறுகின்றது? விடை ஆர்டிக்கிள் அறுபத்தி மூணு. கீழ்காணும் வாக்கியங்களை அடிப்படையாக கொண்டு சரியான விடையை கொண்டு கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து தேர்வு செய்க. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று பார்க்கும். பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதை தற்சுழற்சி என்கின்றோம். காரணம், தற்சுழற்சி இயக்கம் காரணமாகத்தான் பருவ காலம் உருவாகின்றதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வது தற்சுழற்சி என்கின்றோம். அது வந்து சரிதான். அப்போ ஏ மட்டும்தான் சரி. அந்த ரீசன் வந்து தப்பு, காரணம் வந்து தவறு. உலக காடுகள் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? விடை மார்ச் இருபத்தி ஒன்று. தொழில் முனைவு முன்னேற்றத்துக்கான திட்டம், அதாவது இடிபி தொடர்புடையது எது? விடை பெண்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணர்தல். பெண்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணர்தல் தான் தொழில் முனைவு முன்னேற்றத்துக்கான திட்டம் இடிபி வந்து தொடர்புடையது.
பொறுத்துக்க பாருங்கள், இது ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அஸ்ஸாம், அஸ்ஸாம்ங்கிறது மாசன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் பொன்னம், மத்திய பிரதேசம் ஜும், கேரளா வந்து பொடு. இது எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்கில் டீட்டெயிலாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் பி தான் இதுக்கு வந்து சரியான விடை. எந்த ஒன்று சங்கத்தமிழின் சமுதாய நிலையை விளக்குகின்றது? விடை தொல்காப்பியத்தில் உள்ள பொருளதிகாரம். அடுத்து பாருங்க, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டினை பொருத்தி வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்புகளிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, ஆமுக்த மாலியத்தா, இது வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு. இப்போ ஒன்றுக்கு வந்து நாலு வரணும், அதுலேயே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்தது பாருங்க, இந்த ஜும்மா மசூதி அப்படிங்கிறது குல்பர்கா, கோல்கும்பா அப்படிங்கிறது நமக்கு வந்து பீஜப்பூர், ஜாம்பவதி கல்யாணம் சமஸ்கிருதம். இதெல்லாம் வந்து நமக்கு ஏதாவது ஒரு பொருத்துகளை இதில் இருந்து கூட ரிப்பீட்டாக கேட்கலாம். சரிங்களா? நம்ம ஏதாவது ஒன்று தெரிஞ்சால் கூட ஈஸியாக பொருத்தி பார்க்கலாம். அதனால் இந்த மாதிரி வினாக்களுமே நம்ம ஏ இதுக்கு முன்னாடி கேட்ட கொஷின்ஸ்லேருந்து நம்ம பார்த்துக்கிட்டாலும் நம்மளுக்கு நிறைய உதவியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மார்க்குமே நமக்கு வந்து முக்கியமானது. ஆமுக்த மாலியத்தாங்கிறது தெலுங்கு, ஜும்மா மசூதி வந்து குல்பர்கா, கோல்கும்பா பீஜப்பூர், ஜாம்பவதி கல்யாணம் சமஸ்கிருதம். போபால் அரசியார்களான ஷாஜகான் பேகமும் சுல்தானா ஜஹான் பேகமும் இந்த வரலாற்று சின்னத்தை செப்பனிட ஏராளமான பணத்தை வாரி வழங்கினர். விடை சாஞ்சி ஸ்தூபி. அடுத்து பாருங்க, பரீத்தின் உண்மையான பெயர் என்ன? விடை ஷெர்ஷா. இதுவுமே நம்ம எல்லாமே ஸ்கூல் புக்கை நீங்கள் நல்லா தெளிவாக படித்தாலே போதும். அதுவுமே நமக்கு வந்து கலர் லெட்டர்லேயே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் நம்ம ஹிஸ்ட்ரியை படிக்கும்போது நிறைய விஷயங்களை வந்து நம்ம படித்தோம்னா ஒரு மார்க்கு கூட நம்ம மிஸ் ஆகாமல் எல்லா மார்க்குமே நம்ம முழுமையாக வாங்க முடியும்.
புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கியவர் யார்? விடை ஷெர்கான் லோடி. சிவாஜியின் முடிசூட்டு விழா நடைபெற்ற கோட்டை? விடை ரெய்கார் கோட்டை. குதுப் மினார் என்னும் கோபுர கட்டுமான பணிகளை தொடக்கி வைத்தவர்? விடை குத்புதீன் ஐபக். புதிய வேளாண் விலைக் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. கல்வி பற்றிய பொருளியலை உருவாக்கியவர் யார்? விடை ஸ்கல்ஸ். தேசிய ஒருமைப்பாட்டு தினம் கொண்டாடப்படும் நாள் எது? விடை நவம்பர் பத்தொம்போது. அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமானது, பொறுத்துக்க தான். ஜ ஜவஹர் கிராம் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது. ஜவஹர் கிராம் வேலைவாய்ப்பு திட்டம். நாட்டு சமூக உதவி திட்டம், நாட்டு சமூக உதவி திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. கிராம ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டம், கிராம ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அப்போ நம்ம முக்கியமாக இதில் வந்து மீதி எல்லாமே ஒரே மாதிரி ஆப்ஷன் தான் வரும். இந்த கிராம ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டம் நைன்டீன் செவன்ட்டி செவன், அதை வந்து நம்ம ரொம்ப முக்கியமானது, அதை நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அதுபோல் வேலை வாய்ப்பு உறுதி திட்டமுமே அடிக்கடி நம்ம கேட்டிருக்காங்க, நைன்டீன் நைன்டி த்ரீ. அறிவியல் சமதர்மத்தை தோற்றுவித்தவர்? விடை கார்ல் மார்க்ஸ். அனைவருக்கும் நன்றி.